ஏய், நான் எம்மா நான் தூக்குவேன். என்ன நீங்கள் தூக்கி கரெக்டாக விடணும், அவ்வளோதான்.
ஓ, கவுண்ட் பண்ணி சொல்வேன், நான் தூக்கி வச்சுட்டீங்கன்னா நான் தூக்கிடுவோம் மலைய. இந்தாங்க, நான் ரெடியாக இருக்கேன், தூக்கி தூக்கி வைங்க. ஓ, அந்த கேட்டுக்கிறியா?
உண்மையிலே தான் தூக்கி விட்டீங்கன்னா நான் தூக்கினா நான் தூக்க மாட்டேன்.
இல்லை இல்லை, கொஞ்சம் லைட்டாக குறைச்சிக்கோங்க,
கொஞ்சம்
ஹைட்டு
அப்போ தான் கரெக்டு.
கொஞ்சம் வரப்பு
தூக்கணும்ல, நீங்கள் தூக்க மாட்டீங்கன்னா நான் கொஞ்சம்
இந்த வரப்பு கொஞ்சம் ரவுண்டாக நான் வலிக்கணும். அதனால தான்ப்பா
கொஞ்சமாக டெம்ப் பண்ணிக்க மாமி, அவர் தூக்கிப்பாரு, புரியுதா?
நானே அடிக்கிறேன் இரு.
ஆ போ போ போ, அங்கே போய் போடு.
என்ன
ம்
நீ எப்படி போடுற பாமா, பொறுமையா.
போ போ, பார்த்து போய் பாருங்க.
நமக்கு வராத விஷயத்த செய்யக்கூடாது பண்ணுறதால தூக்கிட்டேன்.
அது சின்னது, நான் 50 கிலோ தூக்குவேன்னா
சரி சரி, பொறுமையா ஐயா. என் கண்ணில் தண்ணி வருதே.
எதுக்கு அதெல்லாம்? இதெல்லாம் என்ன வேலை? இன்னும் இதை விட அதிகமான வேலைலாம் செய்யணும்.
ம்
இந்த அளவுக்கு வந்தால் கூட போதும்.
பூண்டு பிடுங்கிட்டோம், தீனி போட்டுட்டோம். ST say hi.
Hi.
போன வருஷம் நானே எங்கள் பெரியம்மா சுசி எல்லாரும் வந்து பிடுங்கினே இருந்தோம். இந்த வருஷம் எல்லா கொல்லியில் இருக்குன்னான்னு தெரில. நான் வேலை இது கீரை யாருன்னா பறித்து சாப்பிட்ற மாதிரினா பறித்து சாப்பிடுவாங்க தானே. அது என்ன இது? நான் வேலை பூண்டு வேற கீரை வேறையா? இது பூண்டுங்களாங்க, இது சாப்பிட மாட்டாங்களாம். நான் வேலை கீரை தான் சாப்பிடுவாங்களாம். காராமணி செடியை விட இந்த செடி தாங்க கொல்லியில் நிறையா இருக்குது, அதான் பிடுங்கிட்டு இருக்கோம். என்ன மாமி, அது அன்றைக்கி ஸ்பீடாக கொத்துனாங்க. நாவேல பூண்டு அதிகமாக இருக்குது, அதனால் இன்றைக்கி தூரல் போடவே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி பூண்டு தாங்க பிடுங்கிட்டு இருக்கோம். லைட்டாக தூரலாக இருக்குது, ஸோ கிளைமேட்டுக்கு ஈஸியாக வந்துடும், செடியும் எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்குறோம். இந்த பூண்டு தான் பாருங்கள், ஒரு இடத்துல இவ்வளோ இருக்குது. ஏதோ பொக்கே கொடுக்குற மாதிரி. பொக்கே வைக்கிறதுலாம் இல்லை, இது ஏதோ பூண்டாம். நாவேல கீரை வேறையா பூண்டு வேறையா, இதுக்கு பேர் பூண்டு. அதுதான் எல்லோரும் பெரிய பிடுங்கி போட்டுட்ருக்கோம். பாய். போட்டால் காராமணி கொத்து கொத்தா பூ வைக்குமா?
ஆமாம், கொத்துக்கா காய் இருக்கும், செடி படரும், நல்லா இருக்கும்.
ஆ ஆ
நிறைய காய் வைக்கும், பிஞ்சு வைக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும்.
ஆ ஆ சூப்பர்.
காயெல்லாம் சவலையாக இருக்காது.
சவலையாக இருக்காது, பிரிஸ்காக இருக்கும்.
நீ அழுத்தினே இரு.
சரி, ஓகே ஓகே.
ஆமாம்.
இது போட்டால் பூ எடுக்கும், காய் வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க மணி மாமா. அதனால தான் யாருன்னா விதைச்சா கூட அவர் வந்து சும்மா கொல்லிக்கு வந்து பார்த்துட்டு போன்னு சொல்லுவேன், கேட்டு போகிறான்.
அம்மா நீட்டில் போறியா? இப்படி போறியா? போ.
இல்லை அப்படி குறுக்க வரியா? குறுக்க வாயா.
மாமா நீட்டில் போங்க, அதான் கரெக்டு. குறுக்கில் வந்தால் சரி வராது.
ஏன்னா ஒரு அப்படியே ஒரு இது பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
அதை விட இது செடி பரவாயில்லல்ல கொஞ்சம்.
ஏன் அந்த ரெண்டு இந்த டான்ஸ் கொஞ்சம் நேரம் வச்சுக்கோமா.
ஆனால் அதில் பூ குட்டியாக இருந்தாலும் பூ வச்சிருக்கு. இது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுது போல் பூ வைக்கிறதுக்கு.
வைக்கும் வைக்கும் வைக்கும்.
வச்சுக்குதா?
வச்சுக்குது, வெயில் வச்சுக்குது.
சரி சரி சரி,
இன்னும் காய் வை, காயில காய்
போட்டு விடு, போட்டு விடு. போன வருஷம் காயெல்லாம் கொஞ்சம் தக்க இந்த காய் மாரி ஆகி போச்சு இல்லை. இங்கே போடல மாமா.
வருவார் அவர், குறுக்கு தான் கைவிட போவார் பாரு.
ஓ குறுக்கு பாவையா? ஆ
இப்போ செடி இப்போ வச்சுக்குதே, அப்படியே பூ வைக்கும்.
ம். இல்லை இல்லை, எடுத்துகிட்டு வரல, இதை மட்டும் போட சொல்லிட்டாரு. எத்தாரில்
இப்போ சும்மா ஒரு எத்தனை வராரா?
இப்போ அதே அது பேர் என்ன, ரிட்டன் எடுத்துகிட்டு போனதை எடுத்துகிட்டு வராங்க.
ஓஹோ, இது காம்ப்ளெக்ஸா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இதை நீ சொல்கிற இல்லை, இது போட்டால் வச்சுக்க, நல்லா காய் நல்லா வெயிட்டாக இருக்கும், சாப்பிட்டு சாப்பிட இருக்குது, அது நல்லா ஊட்டமாக இருக்கும்.
இது ஆ நான் தான் சொல்கிறேன்ல, மண்ணில் போட்டது என்றைக்கு வீணாக போகுது. இன்னும் இப்போ 4000 தானே.
ம், அது எனக்கு ஆ
ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒரு நாள் சாப்பிட்டுட்டு வரோம், அதையே யோசிச்சுன்னு போட்டுனே கஷ்டப்படக்கூடாது.
ஆ
இது எப்போயே போட வேண்டியது. அப்பாவுக்கு ஆப்ரேஷன்லாம் நான் என்றைக்கோ போட்டுட்டு இருப்பேன்.
என்ன உங்க போக்க?
அப்பாவுக்கு பைபாஸ் ஹார்ட் சர்ஜரி பண்ணது. அப்புறம் எங்களை விட்டா அவருக்கு யார் இருக்காங்க?
ஆ, தெரியாத என்ன பண்ணுறது?
இல்லை, அட்டாக் வந்து ரொம்ப சீரியஸ் கண்டினியூஷன் ஆகி இஎஸ்ல காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் எத்தனையோ டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு லாஸ்ட்டில் சென்னை காவேரி ஹாஸ்பிட்டலில் தான் பண்ணோம்.
மெட்ராஸ்லையா?
எல்லா கொல்லைக்கும் ஈவனாக வர மாதிரி காலாங்க மாமா. இன்னும் ஒரு மூட்டை இருக்குதுல்ல?
ம், போடு, ஒரு காய் தான்.
சரி சரி சரி.
இதே போகிறத அதிகன்றார் அவரு.
இந்த லேண்ட் அதாவது வந்து இன்னொரு கொல்லி இருக்குங்களா, அது ஃபுல்லாமே இந்த ஒயிட் கலர் பூ இருக்கிற நாவேல பூண்டுங்க. இதை கடைஞ்சி சாப்பிட்லாம். இதை அப்படியே விட்டோம்னா இந்த விதை ஃபுல்லாமே வெடித்து கீழே கொட்டி நெக்ஸ்ட் டைம் நமக்கு முளைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த விதெல்லாம் முத்துறதுக்கு முன்னாடி நம்ம இதை பிடுங்கி எறியறது ரொம்ப நல்லது. இந்த டைம் மட்டும் இல்லை, நெக்ஸ்ட்டு பயிர் வைக்கிறதுக்கும் சேர்த்து நமக்கு டிஸ்டர்பிங் இல்லாமல் இருக்கும். அதனால தாங்க ஆள் வச்சு பிடுங்கிட்டு இருக்கேன். கிளைமேட் சில்லுன்னு சூப்பராக இருக்குது. மதியம் 2 o'clock ஆகுது, பட் அந்த மாதிரி தெரியவே இல்லை. ஏதோ ஏர்லி மார்னிங் கொல்லிக்கு வந்த மாதிரி இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். தூக்கவா?
இது கூட
என்ன மம்மி கை பிடிக்காம நடந்து வரீங்க?
நான் தண்ணி போடுமே கை பிடிக்க மாட்டேன்.
பாரா, நம்மளாம் வரப்பில் நடக்கவே கஷ்டமாக இருக்குது.
ம், தலையில் ஒன்று இடுப்பில் ஒன்று தூக்கிறோம் தண்ணி.
பட் வெரி குட். ஆ நிற்குமா?
ம், அது தானே நிற்கும். இப்போ கூட நான் தண்ணி தள்ள வச்சுன்னா
சரி சரி, இந்தாங்க மாமா. மாமா தூக்கிட்டு வரேன்.
அவனை தூக்கி சொல்லாதீங்க.
ஆ நான் போகிறேன்.
எங்கே உடம்பு.
இப்போ சும்மா 2 நாள் கொல்லிக்கு வந்தாலே அவருக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. பழக்கமாக இருக்கணும். வா வா, டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அதுதான் அது லூஸ் பண்ணி அவுத்துங்க, மீதி என்ன
ஆ முருகா, கொஞ்சம் ஒரு கரகரன்னு ஒரு 10 நிமிஷம் அடிச்சிரு முருகா. அப்போ தான் தீனி இதிலே கரைஞ்சிரும். பகவான் படி அளப்பார் என்றைக்கா இருந்தாலும். என்ன சொல்கிறேன், எல்லா கோயிலுக்கும் படைச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முருகர் முருகர் வச்சிடலாம்.
நல்ல தூறல் இருக்குது, பட் அது கூடவே இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக இருந்ததுன்னா இந்த தீனி போடுறதுக்கு நல்லா கரைஞ்சிரும்.
ம், ராவிக்கு ராவிக்கு இப்போ பேயும் வா.
அப்பா உடம்பு சரியாமல் இருந்ததால் எல்லோரும் கூடயும் சீக்கிரமாக விதைக்க முடியல.
ம்,
லேட்டாக விதைச்சதால தான் செடிலாம் படராமல் கொஞ்சம் குட்டையாக இருக்குது. அதனால தாங்க எக்ஸ்ட்ரா க்ரோத் போட்டுட்ருக்கோம்.
இந்த தீனி பண்ணெல்லாம் படரும். இந்த தீனி பண்ணெல்லாம் படரும்.
கொஞ்சம் மழை பெஞ்சதுன்னா நல்லா கரைஞ்சிரும்.
ம்,
உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா மறக்காம எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒண்டியா தூக்கி போக சொன்னேன் வேணாப்பா போய்
எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. I love it. கிட்ட வந்து விட்டு குளிர்றதா கேட்குறேன் பையா. அந்த தூத்து இல்லை, அதில் என்ன இருக்கா மாமி? அந்த அண்ணன் இருக்கா? சரி சரி சரி. ரோட்டுக்குள்ளே தான் நம்மளை ரொம்ப டேமேஜ் பண்ணிடுச்சுல்ல.
ம்.
எல்லாரும் விதைக்கும் போது விதைச்சிருந்தா இந்த இஷ்யூ வந்திருக்காது. நம்ம தான் லாஸ்ட்டு விதைப்பே.
சரி விடு.
விடு, நமக்குன்னு இருக்கிறது எங்கேயும் போயிடாது.
அவ்வளோதான்.
மற்றவங்களதுன்னு இருக்கிறது நமக்கு வராது. நம்மளது நம்மக்கிட்ட இருந்தால் போதும், அவ்வளோதான். அன்எக்ஸ்பெக்டட் இல்லை, அப்பா கூட முடியாமல் போனதும்.
அவ்வளோதான்.
இதுவே கடவுளுக்கு நன்றி சொல்லணும். சொல்லு.